எல்லாருக்கும் வணக்கம்ப்பா. இன்றைக்கி வந்துட்டு சில்லி சிக்கன் செய்ய போகிறேன். அது எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு தேவையான பொருள் அதுக்கு நான் சொல்கிறேன். இது வந்து ஸ்ப்ரிங் ஆனியனு அது வச்சுருக்கேன் கட் பண்ணி. இஞ்சி வச்சுருக்கேன், பூண்டு வச்சுருக்கேன் கட் பண்ணி. நல்லா ரெண்டு பூண்டு, நல்லா பெரிய இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து கொடமிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் நாலு வெங்காயம், பெரிய வெங்காயம் நல்லா இந்த மாதிரி நீல வாக்கத்தில் அதை கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து தக்காளி, நீங்கள் வந்து டொமேட்டோ சாஸ் இருந்தால் டொமேட்டோ சாஸ் ஊற்றிக்கோங்க. டொமேட்டோ கிச்சப் எது இருக்கோ நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ என்கிட்ட இல்லைனால நான் வந்து தக்காளியை நல்லா அரைச்சிக்கி அரைச்சி மிக்ஸ் பண்ண போகிறேன். சில்லி சிக்கனுக்கு தேவையானது சோயா சாஸு, தேவையானது சோயா சாஸு. இப்போ வந்து ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு முதல்ல இஞ்சியும் பூண்டையும் நல்லா வ வதக்கிட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுட்டு அதுக்கப்புறம் கேப்சிகம் போட்டுடலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு லாஸ்ட்டாக தான் நம்ம வந்து மசாலாலாம் செஞ்சு முடிச்சிட்டோன்னா சிக்கன்லாம் போட்டு முடித்தோடனே தான் இது லாஸ்ட்டாக போடணும். முன்னாடியே போட வேண்டாம், அது ஃப்ளேவர் கிடைக்காது. அதுக்கப்புறம் வந்து தக்காளியை நம்ம அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு அது சிக்கனை வா எடுத்து அதை வந்து கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கு கூட என்னென்ன போடணுன்னா ரெட் சில்லி பவுட்ரு, கொஞ்சம் க இது கார்ன்ஃப்ளவர் மாவு, தேவையானது உப்பு. அப்போ அது கூட கொஞ்சோண்டு கரம் மசாலா போட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி அதை வந்து சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி நம்ம வறுப்போமோ அந்த மாதிரி நம்ம வறுத்து எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம இந்த மசாலா நம்ம ரெடி பண்ண போகிறோம். இப்போ இதுக்கு தேவையானது இப்போ நான் சிக்கனை கழுவி சிக்கனை ரெடி பண்ணி அதை காமிக்கிறேன். இப்போது கடாய் வச்சுட்டேன்ப்பா. கடாய் நல்லா காஞ்சிச்சு. காஞ்சிட்டோன்னா இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையானது இப்போ நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ முதல்ல என்ன போட்டுக்கலான்னா நம்ம வந்து இஞ்சியும் பூண்டும் வச்சுருக்கோம், அதை நம்ம போட்டுக்கலாம். அதை போட்டு நல்லா வதங்கணும். அது வதங்கிட்டு அதுக்கப்புறம் இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து ரொம்ப வந்து ப்ரௌனிஷாக ஆகணும்னு அவசியம் கிடையாது. சில்லி சிக்கனுக்கு கண்ணாடி பதத்தில் வந்தாலே போதும். அப்போ தான் அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ஹோட்டல்லெல்லாம் அப்படியே கொஞ்சம் பச்சையாகவே இருக்கும், அந்த மாதிரி தான் கொடுப்பாங்க ஹோட்டல்லெல்லாம். நம்ம அந்த மாதிரியெல்லாம் ரொம்பவே இது பண்ண வேணாம், கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும்.
இப்போ இது நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம குடமிளகா குடமிளகா கட் பண்ணி வச்சுருக்கோம், குடமிளகா போட்டுக்கலாம். ஒன்று ஒன்றா நல்லா வதங்கினோன்னா நம்ம அதுக்கப்புறம் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போது நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சுப்பா. இது பாருங்க, நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்துடுச்சு. இவ்வளோதான். ரொம்பவே நம்ம அப்படியே ப்ரௌனாக வதக்கக்கூடாது எப்பவுமே சில்லி சிக்கனுக்கு. இப்போ வந்து என்ன பண்ணலாம், நம்ம குடமிளகாவே போட்டுக்கலாம். குடமிளகாவும் ரொம்ப வதங்கக்கூடாது, கொஞ்சம் முக்கால் பதத்துக்கு வதங்கினா போதும். இது ஒரு முக்கால் பதத்துக்கு குடமிளகா வதங்கினா போதும். ரொம்பவே வதங்கணும்னு அவசியம் கிடையாது. அதுக்கப்புறம் இப்போ நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போது இப்போ தக்காளி விழுத அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போது இப்போ இது கூட நம்ம என்ன பண்ணலான்னா சோயா சாஸு அது மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஊற்ற வேண்டாம் சோயா சாஸு, ஏன்னா வந்துட்டு இது ரொம்ப டார்க், இது இது டார்க்கு ஃப்ளேவர். இது நீங்கள் உங்களுக்கு எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி ஊற்றிக்கிங்க. ரொம்ப ஊற்றினா கருப்பாகி போயிடும். நான் வந்து என்ன பண்ணுறேன், இதுலேயே வந்து சோயா சாஸ் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். அவ்வளோதான், போதும். இது நீங்கள் எப்படி அந்த சோயா சாஸ் என்ன பிளாக்கு ரொம்ப பிளாக்காக இருக்கும், அது அது பார்த்து அதுக்கு அதுக்கேற்ற மாதிரி ஊற்றிக்கோங்க. ரொம்பவே பிளாக்காக இருந்தாலும் நல்லா இருக்காது சில்லி சிக்கனு. இப்போ லாஸ்ட்டாக இப்போ இப்போது நல்லா இது முக்கால் பதத்துக்கு வரப்போகுது. இப்போது இப்போ நம்ம இந்த தக்காளியை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம காஷ்மீர் மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். இந்த பக்கத்தில் வந்து என்ன ஆகுதுன்னா, இது வந்து ஃப்ரை ரைஸு ஃப்ரை ரைஸ் பண்ணுறேன். அதனால் வந்து சாதம் வேக வச்சு வெடிக்கிறேன். அதனால் வந்து இது வேகுது. இது இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இது வெந்துடும். இது இந்த பக்கம் ஒரு வேலையாக ஆகிட்டுருக்கு. பாருங்கள், இது ஃப்ரை ரைஸு எவ்வளோ நீள நீளமாக இருக்கும். இப்போ இந்த ஃப்ரை ரைஸு உடையாது, நல்லா மெத்து இதுவாக நல்லா குச்சி குச்சியாக வரும். அதனால் ஹோட்டல் பதத்தில் அதுக்கு என்ன சீக்ரெட் ஊற்றுவாங்கன்னா வினிகர் ஊற்றுவாங்க. நான் இப்போது இந்த வினிகர் ஊற்றுறேன். இந்த வினிகர் இருக்கு பாருங்கள், அது வினிகர் ஊற்றுறேன். இது கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அது ரைஸும் அப்படியே பல பல இப்போ காலையில் வெடிச்சிட்டு மதியம் நைட்டு வரைக்கும்னா கூட சோறு வந்து கெட்டே போகாது. அப்படியே நல்லா வரப்பாக நல்லா குச்சி குச்சியாக நல்லாயிருக்கும்.
இது போதும். அது இப்போது இந்த பதத்தில் வந்துடுச்சு, முக்கால் பதத்தில் வந்துடுச்சு. இப்போ என்ன பண்ணலான்னா நம்ம இப்போது சோயா சாஸ் இதிலே ஊற்றிட்டேன். தக்காளி விழுதும் இருக்கும், நம்ம இதில் ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ பிளாக்காக இருக்குது பார்த்தீங்களா? அதை ஊற்றிக்கலாம். இப்போ வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் இது வந்து நல்லா கொஞ்சம் வதங்கணும். இது அந்த ஒரு பச்சை வாசனை போகணும் அந்த தக்காளி. அதனால் வந்து இப்போ என்ன பண்ணலாம், காஷ்மீர் மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். காஷ்மீர் மிளகாய்த்தூள் எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம கறியிலே போட்டு நம்ம வந்து வறுப்போம். மிளகாய்த்தூள் போட்டு வறுப்போம். அது தேவை எவ்வளவோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து லாஸ்ட்டாக இறக்குறப்ப வேறு நம்ம பெப்பர் போடுவோம். அது அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்குங்க. நான் வந்து மூணு ஸ்பூன் போடுறேன். ரொம்பவும் காரம் போட்டால் நல்லா இருக்காது, அதனால் மூணு ஸ்பூன் போதும். இது பாருங்கள், நம்ம கறியே போடலை, ஒன்றும் போடலை. இனிமேல் தான் கறியை வந்து நம்ம ரெடி பண்ணணும். அவ்வளோ சீக்கிரத்தில் அந்த அந்த பதத்துக்கு எவ்வளோ சூப்பராக சில்லி சிக்கனுக்கு வந்துடுச்சு பாருங்கள். அவ்வளோதான். இப்போது நம்ம கறியில் போட்டு வர நம்ம என்ன பண்ணுவோம், உப்பு போட்டு நம்ம வந்து பிசைஞ்சி தான் நம்ம அதுக்கப்புறம் வறுப்போம். இப்போ இதுக்கு வந்து தேவையானது கொஞ்சம் உப்பு நம்ம போட்டுக்கலாம். தேவையானது உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா பார்த்து போட்டுக்கோங்க, நம்ம கறியில் போட்டு வறுப்போம். அதனால் வந்து தேவையானது உப்பு போட்டு இது நல்லா இந்த பதத்துக்கு நல்லா வந்துச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம கறியை வறுத்துட்டு அதுக்கப்புறம் போட்டுட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக இதுவும் பெப்பரும் போட போகிறோம். இப்போ வந்து சாதம் வெடிச்சிச்சு. நான் வந்து இப்போ வெடிக்க போகிறேன். இப்போ நல்லா வதங்கிடுச்சுப்பா. இப்போ நம்ம இந்த சில்லி சிக்கனுக்கு நம்ம நல்லா வதங்கிடுச்சு. இப்போ என்ன போட போகிறோன்னா, இப்போது இது வந்து கூட வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு நான் ஒன்றரை ஸ்பூனு கலக்கி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இதை வந்து இதில் ஊற்றிக்கலாம். இப்போது தேவையானது இப்போது இப்போ சர்க்கரை கொஞ்சம் போடணும். அப்போ தான் அந்த ஹோட்டல் ஃப்ளேவர் நமக்கு வரும். அதனால் வந்து சர்க்கரை வந்து ரெண்டு ஸ்பூனு சர்க்கரை போட்டுக்கிறேன்.
இப்போ இது நல்லா கிரேவியாக நல்லா ஒரு அப்படியே நல்லா திக்காக வந்துடும். இது நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டிருக்கனால இது நல்லா திக்காக வந்துடும். இப்போ அதுக்கப்புறம் நம்ம வந்து கறியை போட்டுக்க வேண்டியது தான். அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ போட்டோம்னா கரெக்டாக ஆகிடும். இப்போ இது நல்லா திக்காக ஆகட்டும். அது நம்ம திக்காக ஆகணுன்னா அதுக்கப்புறம் நம்ம கறியை வறுத்து கறியை போட்டுக்கலாம். இது வந்து இப்போ சில்லி சிக்கனுக்கு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், இப்போது நம்ம ஸ்ப்ரிங் ஆனியன் வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டுக்கலாம். நம்ம கறி போட்டு லாஸ்ட்டாக வந்து நம்ம வந்து பெப்பர் போட்டுக்கலாம். இது நல்லா திக்காக ஆகட்டும். இப்போயே பாருங்கள், அப்படியே திக்காக ஆகிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காச்சுன்னா கறி போட்டோன்னா கரெக்டாக நல்லா செமி கிரேவியாக நல்லா கரெக்டாக வந்துடும். இப்போ சர்க்கரை போட்டுட்டேன். இப்போது அதுக்கப்புறம் ஒரே ஒரே ஒரு சிட்டிகை நம்ம அந்த ஃப்ளேவருக்காக வினிகர் ஊற்றுறோம். சும்மா சின்ன ஒரு கால் ஸ்பூன், அவ்வளோதான். ரொம்பவே போட்டோம்னா புளிப்பாக ஆகிடும், அதனால் வந்து போடக்கூடாது. அவ்வளோதான். இது நல்லா கொதிச்சு நல்லா வரட்டும். அப்புறம் சிக்கனை நம்ம ரெடி பண்ணி போட்டுக்கலாம். இப்போ சிக்கன் வந்து க்ளீன் பண்ணி கழுவி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ இது வந்து ஒரு கிலோ சிக்கன். இது நல்லா வாஷ் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ இதில் கூட நம்ம என்னென்ன பொருள் போட போகிறோன்னா, இது உப்பு, காஷ்மீர் மிளகாய்த்தூள் மூணு ஸ்பூனு, ஒரு நாலு ஸ்பூனு கார்ன்ஃப்ளவர் மாவு, அவ்வளோதான். இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதுக்கு இது எதுவுமே போட தேவையில்ல. இது வந்து பொரித்து எடுக்கணும், அவ்வளோதான். இது எல்லாமே நம்ம ஒன்றா போட்டுக்குவோம். ஒன்றா போட்டுட்டு இப்போ நல்லா கலந்துட்டு அப்புறம் எண்ணெய் காய வச்சு நம்ம அப்படியே பொரிச்சு பொரித்து தான் எடுக்கணும். வேறு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் அது இதுவும் எதுவுமே போட தேவையில்ல. ஏற்கனவே வந்து நம்ம வந்து கிரேவியில் வந்து உப்பு போட்டிருக்குறோம், அதனால் வந்து வேண்டாம். இப்போ வந்து இதை நல்லா கலரிட்டு நீங்கள் வந்து போன்லெஸ் வேணாலும் போன்லெஸ் வாங்கிக்கலாம், அல்லது போனோடு இருந்தால் கூட நீங்கள் வாங்கிக்கலாம், உங்களோட விருப்பம். கொஞ்சம் போனோடு இருந்ததுன்னா சாப்பிட்றதுக்கு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். அது போன்லெஸ்னால் ஒரு மாதிரி ஒரு சக்கை சக்கையாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து உங்களோட விருப்பத்துக்கு நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி செஞ்சுக்கலாம்.
இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ இப்போ என்ன போட்டோம், உப்பு, காஷ்மீர் மிளகாய் தூள், கார்ன்ஃப்ளவர் மாவு, அவ்வளோதான். இது வெறும் பொரிக்கிறதுக்கு மட்டும்தான், வேறு எதுவுமே நம்ம கூட வந்து இதில் எதுவுமே சேர்க்கல நம்ம இந்த சில்லி சிக்கனுக்கு. இதை வந்து பொரிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த கிரேவியில் போட்டுட்டு லாஸ்ட்டாக கொஞ்சம் பெப்பர் போட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா கலந்துட்டேன். இப்போ எல்லாமே ஒரே இதுவாக நல்லா கலந்து இதுவாக ரெடி ஆகிப்போச்சு. நான் வந்து எந்த ஒரு கலரும் போடல, காஷ்மீர் மிளகாய் தூள் தான். அது வந்து கலர் பாருங்கள் எப்படி இருக்குது. இப்போ நம்ம எண்ணெய் காயுது. இப்போது இப்போ பொரிச்சிக்கலாம் நம்ம. இப்போ எண்ணெய் காயுது, பத்திரம் ஒன்றோட ஒன்றா அப்படி போடுங்க. ஏன்னா வந்து ரொம்பவே தீ வச்சிட்டோம்னா முதல்ல வந்து அப்படியே தீஞ்ச மாதிரி ஆகிடும், அதுக்கப்புறம் அடி பிடிச்சிரும். மீடியம் ஆந்தில் வச்சு கையை தூரமாக வச்சு போடுங்க. கையில் வந்து ஆயில் பட்டுரும், எண்ணெய் பட்டுரும். அதனால் வந்து கை நமக்கு எப்போவுமே முக்கியம். பாதி பாதியாக போட்டு நம்ம எடுத்து வறுத்து அதுக்கப்புறம் நம்ம கிரேவியில் போட்டுக்கலாம். இப்போது கிரேவி ரெடி ஆகிருக்கு. இப்போது கிரேவி ரெடி ஆகிருக்கு. அதுக்கப்புறம் நம்ம பொரித்து அதில் போட்டுக்கலாம். இப்போ நல்லா பொரிட்டோம். இப்போது நல்லா பொரிஞ்சு வந்தோடனே நம்ம போட்டுக்கலாம். கலர் எதுவுமே போடலப்பா, வெறும் காஷ்மீர் மிளகாய் தூள் தான். எவ்வளோ சூப்பராக நல்லா கலர்ஃபுல்லாக எப்படி இருக்குது இப்போ. நல்லா சில்லி சிக்கனு நல்லாயிருக்கும், ஃப்ரை ரைஸ்க்கு நல்லாயிருக்கும். நான் வந்து ஃப்ரை ரைஸ் பண்ணுறேன், அதனால் வந்து சில்லி சிக்கன் கிரேவி பண்ணுறேன். ஏன்னா அதுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து சாம்பார் சாதத்துக்கு, ரசத்துக்கு, உங்களுக்கு என்ன இது இருக்கோ அது மாதிரி சைட் டிஷ் மாதிரி பண்ணிக்கலாம். அதே மாதிரி காலிஃப்ளவர்லேயும் நீங்கள் இதே மாதிரி பண்ணலாம். கோபி மஞ்சூரியன் இதே ஸ்டைல் தான், இதே மாதிரி கூட நீங்கள் பண்ணலாம், சூப்பராக இருக்கும். இது சிக்கன் பொரியட்டும், பொரிஞ்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் காமிக்கிறேன். இப்போது சிக்கன் எல்லாம் வறுத்து எடுத்தாச்சுப்பா. இப்போ எடுத்துட்டு இப்போ கிரேவி வந்து இப்போ ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ நம்ம வந்து சிக்கனை வந்து இந்த கிரேவியில் போட்டுடலாம். சில்லி சிக்கனில் போட்டுட்டு லாஸ்ட்டாக பெப்பர் கொஞ்சம் போட்டுக்கலாம். அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. நம்ம எல்லாம் போட்டுட்டோம். கையில் எடுத்து இப்போ சிக்கனை போடுறேன், அப்படியே கொட்டிடும்.
சிக்கனை போட்டாச்சு. இப்போ சிக்கனை போட்டு நம்ம நல்லா இதை ஒரு கலர் கலரி நல்லா அப்படி விட்டோம்னா அது நல்லா அது உள்ளே இருக்கிற அந்த இதுவெல்லாம் போய் நல்லா சேரும். அந்த இது செமி கிரேவியாக ஆகிடும். இப்போ வந்து லேசாக கொஞ்சம் பெப்பர் மட்டும் தூவி எடுத்துக்கலாம். இதுதான் சில்லி சிக்கனு. வீட்டில் செஞ்சு பாருங்கள், அது சூப்பராக இருக்கும். அது நான் வந்து இப்போ ஃப்ரைட் ரைஸ்னால இந்த சில்லி சிக்கன் செஞ்சுருக்கேன். பெப்பர் போட்டோம், அப்படியே கலரு இந்த பெப்பர் போட்டுருவோம். இப்போ தேவையானது இப்போ பெப்பர் போட்டுக்கலாம். அவ்வளோதான். அவ்வளோ இதுவாக இருக்கும், வந்துடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம நீங்கள் வந்து வெள்ளை சாம்பாருக்கு, க காய் போட்ட சாம்பாருக்கு, ரசத்துக்கு, நீங்கள் தயிர் சாதத்துக்கு, நீங்கள் ஃப்ரைட் ரைஸ்க்கு, ஒயிட் புலாவுக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். அது எது வேணாலும் இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக நல்லாயிருக்கும். இப்போ பெப்பர் ஒரு ஸ்பூனு போட்டுக்கிறேன். ஏன்னா வந்து இது ரொம்ப காட்டாக இருக்கும். இந்த பெப்பரு கொல்லிமலையிலேருந்து வாங்கிட்டு வந்ததுனால இந்த பெப்பர் வந்து ரொம்பவே க ஃபஸ்ட்டு குவாலிட்டி, ரொம்பவே காட்டாக இருக்குது. அதனால் வந்து நான் சின்ன ஸ்பூன்லேயே ஒரு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். நான் ரொம்பவே போடலை. ஏன்னா வந்து ரொம்ப காரமாக இருந்தாலும் அந்த ஃப்ளேவர் கிடைக்காது, ஒரு மாதிரி காரமாகவே இருக்கும். அதனால் எல்லாமே லிமிட்டாக போட்டுக்கணும். அவ்வளோதான்ப்பா. இப்போ கலரியாச்சு. இப்போ அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு வேலை. சில்லி சிக்கனை ரெடி பண்ணி எடுத்துட்டேன்ப்பா. இப்போ ஃப்ரை ரைஸு இதுக்காக இப்போ காம்பினேஷன் இது. நீங்கள் வீட்டில் வந்து சாம்பார், ரசம், இது தயிர் சாதம், மோர் குழம்பு, இந்த மாதிரி வந்து மிளகாக்கிளி சாம்பார் வச்சுட்டு, ஒயிட் சாம்பார் வச்சுட்டு இந்த மாதிரிலாம் செஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஒயிட் புலாவு, பிரிஞ்சிக்கு, ஃப்ரை ரைஸ்க்கு எல்லாத்துக்கும் நீங்கள் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இது வீட்டில் செஞ்சு பாருங்கள். இங்கே பாருங்கள், இதுதான் சில்லி சிக்கன். இது நல்லா ஸ்பைஸியாக நல்லா நல்லாயிருக்கும், காரஞ்சாரமாக நல்லாயிருக்கும். வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படின்ட்டு எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.